தொடர்ந்து இந்நூல் பற்றி இதழ் பற்றிய மதிப்பீட்டுரையினை வழங்குமாறு நம்முடைய விரிவுரையாளர் திருமதி ஆன் யாழினி சதீஷ்வரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இலக்கிய வழி இதழை பற்றிய ஒரு தெளிவான அறிமுகத்தை பேராசிரியர் நுஹ்மான் அவர்கள் உங்களுக்கு வழங்கிவிட்டார். ஆகவே இலக்கிய வழியின் இந்த குறிப்பிட்ட கவிஞர் நீலாவணன் சிறப்பிதழ் பற்றிய ஒரு மிகச் சுருக்கமான ஒரு மதிப்பீட்டுரையை மட்டும் நான் நிகழ்த்தலாம் என்று நினைக்கிறேன். இந்த குறிப்பிட்ட சிறப்பிதழ் 12 ஆய்வு கட்டுரைகளை தாங்கி வந்திருக்கிறது. இவற்றுள் 11 கட்டுரைகள் கவிஞர் நீலாவணனுடைய படைப்புகள் குறித்தவை. அதை தவிர அவருடைய 6 கவிதைகளை தாங்கி வந்திருக்கிறது. அவருடைய கதைகள் விருத்தாந்த சித்திரம், குறும்பு கதை, உருவக கதை, ஒரு சிறுகதை என கதைகளையும் தாங்கி வந்திருக்கிறது. இதை தவிர இந்த நீலாவணன் சிறப்பிதழ் என்பதற்கு வழியாக ரா பிரேமா அவர்களுடைய ஒரு நூல் குறித்த மதிப்புரையையும், பேராசிரியர் வெங்கட சுப்பராய நாயகருடைய நேர்காணலையும், வேறு சிலருடைய கவிதைகளையும் தாங்கி வந்திருக்கிறது இந்த இதழ். இதுக்கு ஒரு சிறப்பான விடயமாக நீலாவணனுடைய மரணத்தின் பின் அவருடைய நினைவாக பேராசிரியர் நுஹ்மான் எழுதிய கவிதையையும் இது மகுடமாக தாங்கி வந்திருக்கிறது. இந்த இதழில் வந்திருக்கின்ற கட்டுரைகளை குறித்து முதலில் நான் மதிப்புரையை மேற்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த கட்டுரைகளை நான் 5 வகையாக வகைப்படுத்தி இருக்கிறேன். ஒன்று, நீலாவணனின் கவிதைகள் குறித்த கட்டுரைகள். இரண்டாவது, நீலாவணனின் காவியங்கள் குறித்த கட்டுரை. மூன்றாவது, அவருடைய கதைகள் குறித்த கட்டுரைகள். நான்காவது, அவருடைய பதிப்பு முயற்சி குறித்த கட்டுரை. ஐந்தாவது, அவருடைய படைப்புகள் குறித்த ஆய்வுகள் குறித்த கட்டுரை. அவருடைய படைப்புகள் குறித்த ஆய்வுகள் குறித்த கட்டுரை உங்களுடைய விரிவுரையாளர் ஜெயசீலன் அவர்களுடைய கட்டுரை தான் இந்த இதழின் முதலாவது கட்டுரையாக அமைந்திருக்கிறது. ஒரு மிக தரமான கட்டுரை. இந்த கட்டுரை நீலாவணனின் படைப்புகள் இந்த தரம், நீலாவணன் ஈழத்தின் கவிஞர்களுள் மூவருள் முதன்மையானவர், மூவருள் ஒருவராக, முதன்மையான மூவருள் ஒருவராக நிலைநிறுத்தப்பட்டதன் பின்னணியோடு அதை பற்றி எடுத்துச் சொல்வதோடு அது பற்றிய கருத்துக்களை பகிர்வதோடு ஆரம்பமாகிறது. அதை அடுத்து இந்த கட்டுரை நீலாவணன் பற்றி வெளிவந்த ஆய்வுகள் அதை 4 அடிப்படையில், பொதுமை அடிப்படையில் வகைப்படுத்தி நோக்குகிறது. அவ்வாறே கால ஓட்டத்தின் அடிப்படையில் நீலாவணன் குறித்து வெளிவந்த ஆய்வுகளை பற்றி நோக்குகிறது. இவ்வாறு நோக்குவது வெளிப்படையாக இருந்தாலும் அதனூடே இந்த ஆய்வு இந்த நீலாவணன் குறித்த ஆய்வாளர்களின் கருத்து நிலைகளை, அவர்களுடைய முடிவுகளை எடுத்துச் சொல்கிறது, அவற்றை தர்க்கபூர்வமாக விவாதிக்கிறது, அந்த அவருடைய கருத்துக்களில் உள்ள முரண்களை சுட்டி காட்டுகிறது. மேலும் சமகால, அதாவது நீலாவணனுடைய படைப்புகள் வெளிவந்த அந்த காலத்தில் அல்லது அந்த ஆய்வுகள் வெளிவந்த காலத்தில் சமூக அரசியல் கவிதை இலக்கிய பின்புலங்களோடு இந்த ஆய்வுகளின் கருத்தியல்களை தொடர்புபடுத்துகிறது. இதற்கூடாக ஒரு ஊடுபாவாக நீலாவணனுடைய கவிதைகளின் பண்புகளையும் அந்த கவிதைகளின் சிறப்பியல்புகளையும் இது கூறி செல்கின்றது. ஒரு நீலாவணனுடைய படைப்புகள் பற்றிய ஆய்வுகள் குறித்த ஆய்வாக வெளிக்கிளம்பி இருக்கும் இந்த ஆய்வு அதற்குள்ளாக நீலாவணனின் படைப்புகள் குறித்தும் பேசுகின்ற ஒரு ஆய்வாக கவனம் ஈர்க்கிறது. அடுத்ததாக நீலாவணனுடைய கவிதைகள் குறித்த கட்டுரைகளை நாங்கள் நோக்கலாம். முதலாவதாக கவிதை குறித்து முதலாவதாக இதில் இருக்கிற ஆர்டர் படியே நான் சொல்கிறேன். வந்திருக்கிற கட்டுரை வந்து ஒப்பியல் நோக்கில் நீலாவணன் கவிதைகள் என்கிற சி. ரமேஷ் எழுதிய கட்டுரை. இந்த இதழின் ஆசிரியர்களில் ஒருவரான சி. ரமேஷ் எழுதிய ஒப்பியல் நோக்கில் நீலாவணன் கவிதைகள் என்ற கவிதை ஒரு அழகான ஆரம்பத்தோடு, அறிமுகத்தோடு ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த கவிதை மேனாட்டு அறிஞர்களுடைய மேற்கோள்களோடு தொடங்கி இருக்கின்ற இந்த கட்டுரையானது பின்னே ஈழத்தின் சமகால கவிஞர்கள் மட்டுமல்லாமல் அல்ல தமிழின் கவிஞர்கள் மட்டுமல்லாமல் மலையாள கவிஞர்கள், வேற்றுமொழி கவிஞர்கள், மேலைத்தேய கவிஞர்கள் அவருடைய கவிதைகளோடும் நீலாவணனின் கவிதைகளை அவரது போக்கை ஒப்பிட்டு செல்கிறது, சில சில இடங்களில் ஒப்பிட்டு செல்கிறது. அதனால் தானோ என்னமோ அவர் ஒப்பியல் நோக்கில் என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார். ஆனாலும் பொதுவாக இந்த கவிதை வந்து நீலாவணனுடைய கவிதைகளை அந்த சமூக அரசியல் பின்புலத்தில் நின்று ஒரு அந்த கட்டுரை ஆசிரியர் ஒரு தமிழாசன் என்று நினைக்கிறேன், அந்த தமிழாசனுக்குரிய ஒரு தரத்தோடு நின்று மொழி பலத்தோடு நின்று படைக்கப்பட்ட ஒரு படைப்பாக இது திகழ்கின்றது. ஒரு கவனத்தை ஈர்க்கின்ற கட்டுரையாகவும் இது இருக்கின்றது. அடுத்த கட்டுரை நீலாவணனின் படிம கவிதைகள் என்கின்ற ரகுவரன் அவர்களுடைய பேராசிரியர் அவர்களுடைய கட்டுரை. நான் இதில் சில வேளைகளில் பேராசிரியரெல்லாம் பயன்படுத்த மாட்டேன், ஏனென்றால் ஒரு ஆய்வு சம்பந்தமான ஒரு மதிப்புரையில் நாங்கள் இயல்பாகவே அவற்றை தவிர்ப்பதுதான் நலம் என்ற அடிப்படையில் அவருடைய கட்டுரை நீலாவணனின் படிம கவிதைகள். புதுக்கவிதையை நீலாவணன் முற்றாக புறக்கணித்தார் என்று சொல்லுவாங்க. நிரம்ப அது குறித்த கட்டுரைகளை நீலாவணனும் எழுதியிருக்கிறார். இந்த புதுக்கவிதையை புறக்கணித்த நீலாவணன் புதுக்கவிதைக்குரிய ஒரு அம்சமான படிமத்தை தன்னுடைய கவிதைகளில் எவ்வாறு எடுத்தாண்டிருக்கிறார் என்பதைத்தான் இந்த ரகுவரன் சாருடைய கவிதை கட்டுரை பேசுகிறது. ஒரு 4 கவிதைகளை முழு கவிதைகளாக பதிவு செய்து அந்த கவிதைகளுக்குள்ளே இருக்கின்ற படிமங்களை இந்த கட்டுரை எடுத்து கூறுகிறது. ஆனால் இந்த கட்டுரையில் வந்து இந்த 4 நீள கவிதைகளையும் தவிர்த்து படிமங்கள் வருகின்ற இடங்கள் அல்லது அப்படி சுருக்கி இருந்தால் கட்டுரை பேசுகின்ற விடயங்களுக்கு அதிக இடம் கொடுத்திருக்கலாம் என்று தோன்றுகிறது.
அடுத்தது சிவகுருநாதன் கேசவன் அவர்களுடைய சமத்துவத்தை அவாவி நிற்கும் நீலாவணன் கவிதைகள் என்ற தலைப்பிலான கட்டுரை. இந்த கட்டுரை M.A. Nuhman, AJ Kanagaratna முதலியானோர் நீலாவணன் சமத்துவ நோக்கை பற்றி, சமூக சார்பை பற்றி பேசிய கருத்தை முன்னிறுத்தி அதை அடியொட்டி அவருடைய கவிதைகளை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கின்ற சமத்துவ நோக்கை சுரண்டல், சாதி வேறுபாடு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு முதலான சில உட்தலைப்புகளின் கீழ் உதாரணங்களோடு எடுத்து நீட்டாக விளக்கி இருக்கிறது இந்த கவிதை, இந்த கட்டுரை. அடுத்தது ஸ்ரீ பிரசாந்தன் அவர்களுடைய நீலாவணன் கவிதை மரபினதும் நவீனத்தினதும் ஒரு மாறுபட்ட கலவை என்ற கட்டுரை. இந்த கட்டுரை நீலாவணனது கவிதை கோட்பாடு குறித்து அவர் வார்த்தைகளின் ஆதாரத்தோடு தான் ஆரம்பிக்கிறது. ஆரம்பித்து நீலாவணனுடைய கவிதையின் பொருள், அதன் மொழி, அதை பாட அவர் கையாண்ட முறைகள், அவர் கையாண்டிருக்கின்ற நுட்பங்கள் என்பவற்றை மிக தெளிவாக ஆற்றொழுக்காக அலசி சென்று தன்னுடைய தலைப்பை அழகாக நிறுவியிருக்கின்ற ஒரு கட்டுரையாக திகழ்கிறது. கடைசியாக லரீனா அப்துல் ஹக் அவர்களுடைய கட்டுரை நீலாவணனின் கவிதைகள் ஒரு பன்முக பார்வை என்ற இந்த கட்டுரை இரண்டு பகுதிகளாக நோக்கத்தக்கதாக இருக்கிறது. முதலாவது நீலாவணனின் கவிதைகளின் பேசு பொருட்களை உதாரணத்துடன் பகுப்பாய்வு செய்திருக்கிற பகுதி. இரண்டாவது பகுதி நீலாவணனின் கவிதைகள் குறித்து பிறர் கூறிய விடயங்களை தொகுத்து தந்திருக்கிற பகுதி. ஒரு தெளிவான ஒரு நீட்டான கட்டுரையாக இதுவும் திகழ்கிறது. அடுத்து நீலாவணன் கதைகள் குறித்த கட்டுரைகளை நோக்கலாம். நீலாவணன் கதைகள் குறித்த கட்டுரையில் முதலாவது பாஸ்கரன் சுமனுடைய நீலாவணன் கதைகள் ஒரு மதிப்பீடு என்ற தலைப்பிலான கட்டுரை. நீலாவணனுடைய கதைகளின் 33 கதைகளின் தொகுப்பாக வெளிவந்திருக்கிற ஒட்டுறவு என்பதை கதை தளமாக எடுத்துக்கொண்டு இந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. இந்த கட்டுரையில் சுமனுடைய நோக்கம் நீலாவணனுடைய கதைகளில் கிழக்கிலங்கையின் பண்பாடு, கிழக்கிலங்கை மக்களின் வாழ்வியல் எவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதுதான் நீலாவணனின் கதைகளை ஒரு சிறந்த இடத்துக்கு இட்டுச் செல்கிறது என்பதை நிறுவுவதாக இருக்கிறது. அந்த வகையில் தான் எடுத்துக்கொண்ட விடயத்தை அழகாக உதாரணங்களுடன் நேர்த்தியாக பதிவு செய்து அந்த தலைப்புக்கு நியாயம் சேர்த்திருக்கிறார் சுமன். அடுத்த கட்டுரை ரூபி வலண்டீனா பிரான்சிஸ் அவர்களின் ஒட்டுறவு நீலாவணன் கதைகள் எனும் தலைப்பிலான கட்டுரை. இந்த கட்டுரை ஒட்டுறவு தொகுப்பில் அடங்கியிருக்கின்ற கதைகளை பேசுபொருள் அடிப்படையில் பகுப்பாய்வு செய்திருக்கிறது. அடுத்தது மைதிலி தியாபரனின் கட்டுரை நீலாவணன் சிறுகதைகளில் இயற்கை படிமங்கள் என்ற கட்டுரை. இந்த கட்டுரை ஒட்டுறவு தொகுப்பில் இருக்கின்ற குறிப்பிட்ட 4 கதைகள், படிமங்களை கொண்டிருக்கின்ற 4 கதைகளை எடுத்துக்கொண்டு அந்த படிமங்கள் அந்த கதைகளுக்கு ஊடாக எவ்வாறு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன என்பதை நேர்த்தியாக விளக்கி இருக்கின்ற ஒரு கட்டுரையாக காணப்படுகிறது.
இதை தவிர நீலாவணனின் காவியங்கள் குறித்த ஒரு கட்டுரை இருக்கிறது. ஒரே ஒரு கட்டுரை இருக்கிறது. அந்த கட்டுரை ரசாக் அவர்கள் எழுதிய கட்டுரை. இந்த கட்டுரை நீலாவணனின் பட்டமரம், வேளாண்மை, வடமீன் ஆகிய மூன்று காவியங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த காவியங்களின் கதை சுருக்கங்கள், அந்த கதை களங்கள் என்பவற்றை பேசுகிறது. அந்த காவியங்களில் இருக்கின்ற மிகச்சில சிறப்பியல்புகளை பேசி போகிறது. ஆனால் இந்த கட்டுரையின் தலைப்பு நீலாவணன் காவியங்கள் சமூக யதார்த்தங்களின் வெளிப்பாடு. இந்த தலைப்புக்கு அணுக்கமானதாக கட்டுரை அமைப்பதற்கு ஆசிரியர் முயன்றிருந்தால் இந்த கட்டுரை இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அதே போல ஒரு ஆய்வின் நோக்கத்திற்கேற்ப முடிவை நோக்கி அந்த ஆய்வை கட்டுரையை நகர்த்தி செல்வது என்பது ஒரு திறன். அந்த இடத்திலும் ஆசிரியர் சில இடங்களில் தடுமாறி இருக்கிறார். அந்த தடுமாற்றங்களை தவிர்த்திருந்தால் இந்த கட்டுரையும் கவனத்தை ஈர்க்கின்ற ஒரு கட்டுரையாக மாறியிருக்கும் என்று கருதலாம். அடுத்தது நீலாவணனின் பதிப்பு முயற்சி குறித்த கட்டுரை. ஒரே ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. ஈழத்திலிருந்து பாடுமீன் என்கின்ற இதழ் வந்தது. அது நீலாவணனை கௌரவ ஆசிரியராக கொண்டு வந்தது. நீலாவணன் ஈழத்திலும் ஒரு தரமான இதழை கொணர வேண்டும் என்ற நோக்கோடு இந்த இதழை இந்திய இதழ்களுக்கு நிகரானதாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு கொண்டு வந்ததாக இந்த கட்டுரையின் ஆரம்பத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கட்டுரை இந்த பாடுமீன் இதழின் படைப்புகளை அழகாக அலசி இருக்கிறது. அதில் வந்த கவிதைகள், நீலாவணனதும் பிறரதும் கவிதைகள், கட்டுரைகள், கதைகள் என்பவற்றை அழகாக அலசி இருக்கிறது. ஆனால் ஒரு பதிப்பாளராக நீலாவணன் பங்களிப்பு, அதன் நுட்பங்கள், அவர் கையாண்ட நுட்பங்கள் என்பவற்றை சொல்வதில் இன்னும் கவனம் செலுத்தி இருந்தால் இந்த கட்டுரை இன்னும் ஒரு வகையில் கவனத்தை ஈர்ப்பதாக இருந்திருக்கும். பொதுவாக இந்த கட்டுரைகளை, எல்லா கட்டுரையும் சொல்லிட்டு நினைக்கிறேன். கட்டுரைகளை தொகுத்து பார்க்கும்போது சில நிறை குறைகள் இல்லாட்டாலும் திருத்தப்பட்டிருக்க வேண்டிய விடயங்களை அடையாளம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று, முதல்ல நிறைகளை சொல்லுவோம். நீலாவணண்ட கவிதைகள், சிறுகதைகள் குறித்த ஆய்வுகளை, கட்டுரைகளை இந்த இதழ் கொண்டிருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம். ஆனால் உங்களுக்கு நோமான்ஸை காட்டின மாதிரி அவருடைய கவிதை நாடகங்கள், அவருடைய கட்டுரைகள் எழுதுகின்ற அவருடைய முகம் ஒன்று இருந்தது. அதை பற்றிய ஆய்வு கட்டுரைகளையும் சேர்த்திருந்தால் இது இன்னும் நலமாக இருந்திருக்கும். சிறப்பு தான் பேச போனேன். நிறை இது ஓரளவுக்கு இது அவருடைய படைப்புகள் பலவற்றை பற்றி அழகாக பேசியிருக்கிறது. புத்தக வடிவமைப்பு மிகச் சிறப்பானதாக இருக்கிறது. நீலாவணனின் படங்கள், அவருடைய புத்தகங்களின் அட்டை படங்கள், கட்டுரை எழுதியவருடைய அழகழகான படங்கள், இந்த அவர் சார்ந்த அவருடைய புத்தக வெளியீட்டு நிகழ்வுகள் போன்றவற்றையும் புகைப்படங்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கி ஒரு அழகான தொகுப்பாக இது வெளிவந்திருக்கிறது. அடுத்தது நோமான் சார் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த தொகுப்பில் நீலாவணன் கவிதைகள், அவருடைய கதைகள் ஒரு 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 வகை மாதிரிக்காக ஒரு ஒரு கதை சரி, குறும்பு கதை, உருவக கதை, சிறுகதை எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து தொகுக்கப்பட்டிருக்கு. உங்களை போல வாசிக்க கள்ளமான பிள்ளைகளுக்கு அட்லீஸ்ட் நீலாவனுடைய எல்லா கதைகளையும் அறிமுகம் செய்து வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி. இதுல இருந்து நீங்கள் இதை வாசிட்டு இதுக்கு பிறகு சார் சொன்ன மாதிரி நீங்கள் தேடி தேடி நீலாவணனை வாசிப்பீங்கன்னு நம்புவோம். அந்த விருத்தாந்த சித்திரம் எல்லாம் வாசிங்கன்னா உங்களுக்கு முழு விருத்தாந்த சித்திரமும் வாசி பார்க்கணும் போல ஒரு ஆசை வரும். ஸோ அந்த ஒரு அறிமுகத்தை கொடுக்குற முயற்சியாக இதை நோக்கலாம். இதுல குறை சொல்லுவோமா? சரி, என்னன்னு சொன்னால் இந்த சிறு கவிதைகளை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக கவிதைகளை பொறுத்த வரைக்கும் இந்த பிரசுரமாக இருக்கிற 6 கவிதைகளும் நீலாவணன் மிகச்சிறப்பான கவிதைகள், ஐயமில்லை, மிக பிரபல்யமான கவிதைகள், பாடநூல்களில் பிரதிகளாக பல சேர்க்கப்பட்ட கவிதைகள். ஆனால் இவற்றை தவிர்த்து அல்லது இவற்றோடு சேர்த்து நீலாவனுடைய வேறு பிற பிரபல்யமாகாத ஆனால் சிறப்பான 1-2 கவிதைகளையாவது சேர்த்திருக்கலாம் என்று ஒரு எண்ணம் ஏற்பட்டது. சார் கவிதை வாசி காட்டினவர். எனக்கும் கவிதையில் ஈடுபாடுன்ற அடிப்படையில் எனக்கு பிடிச்ச நீலாவணன் கவிதை ஒன்று இந்த இடத்துல நான் வாசி காட்டலாம்னு வச்சேன். ஏன்னா எல்லாருக்குமே அந்த வண்டிக்காரா மரணித்து போன மாணவ பொடி பெரியப்பா, எனக்கு அந்த கவிதையோடு தான் நீலாவணன் அறிமுகமானவர். ஏ லெவலில் எங்களுக்கு சிலபஸில் தான் நீலாவணன் எனக்கு அறிமுகமானவர். மரணித்து போன எங்கள் மாநக பொடி பெரியப்பா வாசிருக்கீங்களா யாராவது? ரைட். அந்த கவிதைக்கு பிறகு எனக்கு சற்குணம் சார நூல் தேட்டம் என்னுடைய கைக்கு வந்து சேர்ந்த போது எனக்கு வந்து சேர்ந்த சற்குணம் சார தேட்டத்தில் இருந்த ஒரு புத்தகம் தான் இந்த நீலாவணன் வழி. அதுக்கு பிறகு நான் ஏ லெவல் எடுக்க தான் இந்த புத்தகத்தை நான் திரும்ப வாசிக்கிறேன், முதல்ல வாசிக்கிறேன். அப்படி வாசிக்கையும் என்னை ஈர்த்த, இப்போ திரும்பவும் ஒரு தடவை படிக்கும் போதும் என்னை ஈர்த்த ஒரு கவிதை. கவிஞர்களுக்கு மரணம் பிடிக்குமோ? ரைட். இந்த கவிதை உங்களுக்கான வாசிக்காட்டும் சின்ன கவிதை. நாணல் புதர்கள் கூனி தீய நகர்ந்து சீறி சினந்து தீண்டும் கோணா நாகப்பாம்பே வாவா, கொழுத்து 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 தீயை ஈன பறவை தீன தொனியில் எட்டு திசையும் சுற்றி சுற்றி வானக்கடலில் மூழ்கித் தொலையும் வாவா நாகப்பாம்பே வாவா. அஞ்சி செல்லும் பறவை குழுவில் அடியேன் மிகவும் சிறியேன், எனினும் துஞ்சச் சிறிதும் துயரம் இல்லேன், தொடர்ந்து நடந்து படர்ந்து வாவா. நீ ஓர் நாள் இங்குருவாய் என்னுள் நினைவை பனியின் திரையால் மூடி போய் எங்கெங்கோ பொழுதை தொலைவார், பொழுதும் மறையும் பொழுதில் துயில்வார். மதுவின் பொழிலை மாந்தும் சில போய், மாதர் மடுவில் நீந்தும் சில போய், பொதுவிலேதும் புகழ் பொன் தேடி புலரி பொழுதில் இறையும் சில போய். விளங்குதா இல்லையா? திரும்ப கிளாஸ்ல இன்னொரு தரம் வாசி.
இதெல்லாம் உன்றன் வரவின் பயமே, எதிர்பார்த்தது போல் இற்றை தினமே, மதபோதகர் போல் மலை போல் எரியின் மடையே உடைவாய் அடைவாய் அடவி. எழுவான்கரையின் இளஞாயிறு, எழுவான்கரையின் இளஞாயிறு, நீ எதிர்நாள் ஒரு நாள் வருவாய் என்றே எழுதும் கவிதை இது, இதை யார் நுகர்வார்? எரி நீ அவனுள் எழுவோன் அல்லவோ? வெண் பஞ்சென்னுடல் வேட்கை நெய்யில் விளங்கும் வெள்ளை துலங்கும் முன்னம் உன்போல் உணர்வின் திரியில் தீபம் ஒளிரும் அன்பை பிழியும் கீதம். நாகம் போலும் நானும் நீயும் நண்பர்கான நாணப் புள்ளி போகம் புணர்வோம் தீயே வாவா, பொங்கி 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 வாவா. இந்த கவிதை எனக்கு பிடித்த கவிதை. இந்த கவிதை குறித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கவிதை குறித்து கீழே சற்குணம் சார் ஒரு குறிப்பு எழுதி வைத்திருக்கிறார். இந்த குறிப்பு என்னன்னு சொன்னால் நான் வாசி காட்டுறேன். மௌனகுரு எனது தீ கவிதையை திரு கைலாசபதிக்கு படித்து காட்டினாராம். இது நீலாவணன் எழுதுகிற வசனம். இப்படியெல்லாம் எழுதும்படியாக நீலாவணனை தாக்கியது எதுவாயிருந்திருக்க கூடும் என்று வியந்தாராம் அவர். கைலாசபதி வியக்கிறார். ஷெல்லியும் இப்படி பாடியுள்ளார் என்றும் கூறினாராம். முருகையன் மொழிபெயர்ப்புகளின் தாக்கம் என்றார் ஒருவர். தங்களிடம் நான் உதை சொல்லலாம், காலம் சொல்லும் காத்திருப்போம். நீலாவணன் மு. சடாட்சரத்துக்கு எழுதிய கடிதத்திலிருந்து என்று சொல்லி சார் எழுதி வச்சிருக்கிறார் சற்குணம் சார். ஸோ இதை பார்க்க நீலாவணனிடம் ஒரு 43.5 வருடம், சரியாக 43.5 வருடம் வாழ்ந்த ஒரு கவிஞன் சரியாக தன்னுடைய 33.5 வயதில் எழுதிய கவிதை இந்த கவிதை. 33.5 வயதில் ஒரு ஆன்மீகத்தை நோக்கி நகர்தல், ஒரு மரணம் பற்றி யோசித்தல், அந்த தளத்தில் நின்று பாடிய இந்த கவிதை நான் நினைக்கிறேன் கவிஞர்களுக்கு பிடிக்கும். சரி, அடுத்தது இந்த தொகுப்பில் திருத்தப்பட்டிருக்கக்கூடியவை. இது மாதிரி நான் சொன்ன மாதிரி இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. ஒன்று ரெண்டு நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, இந்த இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு கட்டுரைகளின் கருத்துக்களுக்கு ஆசிரியர்களே பொறுப்புன்னு சொல்லி. ஆனாலும் கருத்துக்களுக்கு ஆசிரியர் பொறுப்பாக இருந்தாலும் இதழாசிரியர்கள் சில திருத்தங்களை கட்டுரைகளில் மேற்கொண்டிருக்கலாமோ என்று தோன்றுகிறது. சில, எல்லா கட்டுரைகளும் இல்லை, மிகச்சில கட்டுரைகளில் இருக்கின்ற மொழிப்பிழை அல்லது கருத்து கோர்ப்பில் இருக்கின்ற பிழை திருத்தி இருக்கலாம். நீண்ட கவிதைகளை அப்படியே பதிவு செய்து கட்டுரைகள் இடத்தை அடைத்திருக்கும் போது அந்த கவிதைகளை கத்திரி போட்டிருக்கலாம். அல்லது ஒரு சிபாரிசுகளின் அடிப்படையில் அந்த ஆசிரியர்களுக்கே கொடுத்து திருத்தி எடுத்திருக்கலாம் என்று தோன்றியது.
அடுத்தது இன்னும் ஒரு சிபாரிசு என்னென்றால், இந்த இவ்வாறான இனிவரும் காலங்களில் சிறப்பிதழ்களை வெளியிடும் போது அந்த படைப்பாளியின் சிறப்பிதழாக அது இருந்தால் அந்த படைப்பாளியின் படைப்பு அல்லது அவருடைய வாழ்வு அது சம்பந்தமான ஒரு இன்ட்ரடக்டரி நோட், ஒரு அறிமுக குறிப்பை யாரோ ஒருவர், அந்த இலக்கிய வழியின் ஆசிரியரோ அல்லது குறிப்பிட்ட சைன் பண்ணுகிற ஒருத்தரோ எழுதுறது கொடுத்தால் அவர் அதை எழுதினால் ஏனைய கட்டுரைகள் எல்லாவற்றிலும் மீளவும் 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 அவருடைய வாழ்க்கையை பற்றியும் அவருடைய படைப்புகளை பற்றியும் திரும்ப திரும்ப சொல்கின்ற தன்மை குறையும். அதே போல உள்ளடக்க ஆய்வுகளையும் ஒவ்வொருவருக்கு கொடுக்கலாம். கவிதை என்ற உள்ளடக்க ஆய்வு, கட்டுரைகள் உள்ளடக்க ஆய்வு இப்படி கொடுத்துட்டோம்னு சொன்னால் நிரம்ப பேர் கட்டுரைகளோட தலைப்புகள் என்னவா இருந்தாலும் உள்ளடக்க ஆய்வுகளை திரும்ப திரும்ப செய்கிற ஒரு தவறு நிகழ்ந்திருக்காது என்று தோன்றுகிறது. அவர் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு வேறு வேறு விதங்களில் வேறு வேறு கோணங்களில் இந்த கட்டுரைகளை இந்த படைப்புகளை அலசுவதற்கு இடம் கொடுத்திருக்கலாம் என்று தோன்றியது. இறுதியாக இதில் இது உள்ளது என்பதை வெறுமனே உதாரணங்களுடன் அடுக்குவதும் ஆய்வாகவே கொள்ளப்படுகின்ற தமிழ் சூழலில் இதில் இது உள்ளது என்பதை வெறுமனே உதாரணங்களுடன் அடுக்குவதை ஆய்வாகவே கொள்ளும் தமிழ் சூழலில் அதனை ஆய்வு முயற்சிகளின் ஆரம்ப நிலையில் இருக்கின்ற இளங்கலை மாணவர்களுக்கு ஒப்படைத்துவிட்டு, அவர்களிடம் மட்டும் ஒப்படைத்துவிட்டு தமிழ் ஆய்வுச் சூழலில் தங்களுடைய காத்திரமான பங்களிப்புகளை தொடர்ந்தும் நிகழ்த்தி வருகின்ற தமிழ்துறையினரதும் பேராதனை தமிழ்துறையினரதும் அவர்களுடைய வாரிசுகளினதும் கட்டுரைகள் மிக நுட்பமான செறிவான கட்டுரைகள் இந்த தொகுப்பையும் கனதியாக்கி இருக்கின்றன, கனதியாக்குவதற்கு துணை புரிந்திருக்கின்றன என்ற பெருமிதத்தோடு இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய இலக்கிய வழி ஆசிரியர் குழுவின் ஆசிரியர்களில் ஒருவரும் தம்பியுமான ஜெயசீலனுக்கும் துறைத் தலைவருக்கும் நன்றிகளை கூறி அமர்கின்றேன். நன்றி.